உங்கள் வேலையில் வெற்றிகரமாக செயல்படுவது எப்படி? அருத்திஞ்சாப்பது செயலின் ஞானம் வாழ்வை செதுக்கும். கலை வாழ்வில் நாம் விரும்பும் மாற்றங்களோ அல்லது அடைய நினைக்கும் இலக்குகளோ நினைத்த மாத்திரத்தில் ஒரே நாளில் நிகழ்ந்து விடுவதில்லை. சில செயல்கள் எளிதாக முடிந்துவிடும் தன்மையுடையவை. மற்றவை சிறிது காலம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எந்த ஒரு செயலுக்கும் அடித்தளமாக அமைவது அதை செய்ய வேண்டும் என்ற திடமான முடிவு. அந்த முடிவுதான் பயணத்தின் முதல் படி. முடிவெடுத்தலின் முக்கியத்துவம். முதல் அடி ஒரு வரம். ஒரு செயலை செய்யலாமா வேண்டாமா என்று சிந்திப்பதை விடுத்து செய்ய வேண்டும் என முடிவெடுப்பதே ஒரு வரம் பெற்றது போலத்தான். அது நாமே நமக்கு கொடுத்து கொள்ளும் வரமாக இருக்கலாம், அல்லது இறைவனே கொடுத்த வரமாகவும் கருதலாம். அந்த அளவிற்கு முடிவு என்பது முக்கியமானது. முடிவு எடுத்துவிட்டால் அதை எப்படி செய்வது என்பதற்கான ஆற்றலும் வழிகளும் தாமாகவே உருவாகத் தொடங்கும். சில சமயங்களில் நாம் எடுத்த பொருள் நம்முடையது என நினைத்து எடுக்கிறோம். ஆனால் அருகில் சென்று பார்த்த பின்பே அது பிறருடையது எனத் தெரிகிறது. அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? எவ்வளவு சிரமப்பட்டு அதை அடைந்திருந்தாலும் உரியவரிடம் திருப்பிக் கொடுப்பதுதான் சரி. அதுபோலவே ஒரு செயலை நல்லதென்று தொடங்கி பாதையில் அதன் தன்மை மாறும்போது அல்லது அது தவறானது என்று உணரும்போது தொடங்கிவிட்டோமே என்பதற்காக தொடர வேண்டியதில்லை. தேவைப்பட்டால் அந்த முடிவை மறுபரிசீலனை செய்யவோ நிறுத்தி வைக்கவோ தயங்கக்கூடாது. இது எல்லா நேரங்களிலும் பொருந்தாது என்றாலும் இத்தகைய விதிவிலக்கான தருணங்களில், எக்ஸெப்ஷனல் கேசஸ், நிதானித்து செயல்படுவது அவசியம். கவனத்தின் சக்தி. செயலுடன் இணைதல். ஒரு சிக்கலான வேலையை வெற்றிகரமாக முடிக்க வேண்டுமென்றால் அதில் முழுமையான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்கள் கவனத்தின் தரம், குவாலிட்டி ஆஃப் அட்டென்ஷன், அந்த வேலையின் தேவைக்கு ஏற்ப இருக்க வேண்டும். முழு கவனம் தேவைப்படும் இடத்தில் அதை கொடுக்கத் தவறினால் வெற்றி நிச்சயமற்றதாகிவிடும். ஆனால் அன்றாட வாழ்வில் செய்யும் சிறு சிறு வேலைகளுக்கு அந்த அளவு சிரமம் தேவையில்லை. சற்று ஏனோ தானோ என்று செய்தால் கூட வெற்றி கிட்டும். ஆயினும் எந்த ஒரு செயலையும் ஒரு தியானத்தைப் போலச் செய்ய பழக வேண்டும். தியானமாகச் செய்தல் என்பது அந்தச் செயலோடு முழுமையாக ஒன்றிணைவதை குறிக்கிறது. அவ்வாறு இணையும் பொழுது அந்த செயல் உங்களுடைய ஒரு பகுதியாக மாறிவிடுகிறது. அதன் அனைத்து பரிமாணங்களும் உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். அதில் புதிய யோசனைகளும் தீர்வுகளும் இயல்பாக வெளிப்படும். ஆற்றில் ஒரு கால், சேற்றில் ஒரு கால் என கவனம் சிதறும்போது எந்த வேலையையும் சிறப்பாக செய்ய முடியாது. உங்களால் முழு கவனம் செலுத்த முடியாத சூழலில் துணைக்கு ஒருவரை வைத்துக் கொள்வது நல்லது. தடைகளும் தயக்கங்களும்.
எதிர்கொள்ளும் வழிகள். சில நேரங்களில் ஒரு செயலை தொடங்கும் போது அதற்கு தேவையான அனைத்து வளங்களும் ரிசோர்சஸ் தாமாகவே அமைந்து அந்த செயல் ஒரு தடையுமில்லாத நீரோட்டம் போல ஃப்ரீ ஃப்ளோ எளிதாக நடந்து முடிந்துவிடும். நம்முடைய முயற்சி பூஜ்ஜியமாக இருப்பதைப் போல தோன்றும். மறுபுறம் சில செயல்களில் தடைகளுக்கு மேல் தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டு நிலைகளையும் எப்படி எதிர்கொள்வது? முதலில் செய்ய வேண்டும் என முடிவெடுத்து விட்டால் தடைகள் வந்தாலும் பாதையை விட்டு விலக வேண்டியதில்லை. சில நேரங்களில் அந்த தடைகள் உங்களால் கையாள முடியாதவையாக இருக்கலாம் அல்லது அந்த செயல் சாத்தியமற்றதாக தோன்றலாம். அத்தகைய சூழலில் அந்த செயலை நிறைவேற்றும் பொறுப்பை உங்கள் அகமனத்திடம் டோட்டல் மைண்ட் ஒப்படைத்து விடலாம். அப்படி ஒப்படைக்கும் பொழுது உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வதற்கான தெளிவும் ஆற்றலும் பிறக்கும். செய்ய முடிந்ததை செய்ய தீர்மானித்தவுடன் அதற்கான சக்தி தானாக வரும். சிறுக சிறுக முன்னேறித்தான் பெரிய இலக்குகளை அடைய முடியும். செயலை தொடங்கிய பிறகு இந்த முடிவு சரியா, இது வெற்றி பெறுமா போன்ற சந்தேகங்கள் எழுவது இயல்பு. அப்படிப்பட்ட தருணங்களில் அவசரப்பட்டு செயலை கைவிடாமல் தேவைப்பட்டால் சிறிது காலம் நிறுத்தி வைத்து பெண்டிங் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெற்று ஆராய்ந்து பின்னர் தொடர்வது புத்திசாலித்தனம். ஆற்றல் செயலின் உயிர்நாடி. செயலுக்கு தேவையான ஆற்றல் நீங்கள் அந்த செயலுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்திலிருந்தும் அக்கறையிலிருந்தும் பிறக்கிறது. ஆற்றலுக்காக நீங்கள் தனியாக முயற்சி செய்ய வேண்டியதில்லை. ஆற்றலுடன் செயல்பட வேண்டும் என்று நினைப்பதே தவறான பார்வை. மாறாக இந்த செயலை எப்படி சிறப்பாகச் செய்வது என்றுதான் சிந்திக்க வேண்டும். ஒருவர் மிகுந்த ஆற்றலுடன் செயல்படுவதை பார்க்கும் பொழுது நாமும் அதேபோல் ஆற்றலுடன் செயல்பட வேண்டும் என எண்ணுவது இயல்பு. ஆனால் நாம் கவனிக்க வேண்டியது அவருடைய ஆற்றலை அல்ல, அவர் அந்த செயலை அணுகும் முறையை, பயன்படுத்தும் நுட்பங்களை. அந்த அணுகுமுறையை கற்றுக்கொள்வதன் மூலம் நமக்கும் தேவையான ஆற்றல் தானாகவே வந்துவிடும். செயல் தொடர்பில்லாத ஆற்றல். உதாரணமாக சலிப்பு, போர், பதற்றம், டென்ஷன், பயம் போன்ற உணர்வுகள் வந்தால் அதை செயலுக்கு பயன்படுத்த முயற்சிக்க வேண்டியதில்லை. செயலுக்கு தொடர்பில்லாத ஆற்றல் தானாகவே கரைந்துவிடும். நீங்கள் ஒவ்வொரு செயலையும் புதியதாக புத்துணர்ச்சியுடன் அணுகும்போது அதற்கேற்ற ஆற்றல் உங்களிடமிருந்து புதிதாக உருவாகும். எதிர்கால பயமும் அகமனமும் டோட்டல் மைண்ட் எதிர்காலத்தை பற்றிய பயம் நம்மில் பலருக்கும் உண்டு. அந்த பயம் நிகழ்காலத்தில் நாம் செய்ய வேண்டிய செயல்களை கூட தடுத்துவிடும். எதிர்காலம் என்பது நம்மால் முழுமையாக கணிக்க முடியாத தொலைவில் இருக்கும் ஒன்று. நிகழ்காலத்தில் செய்ய வேண்டியதை சரியாகச் செய்வதன் மூலம்தான் எதிர்காலத்தை அடைய முடியும். நிகழ்காலச் செயலில் முழுமையாக ஈடுபட எதிர்காலத்தை பற்றிய தேவையற்ற கவலையை சற்று தள்ளி வைக்க வேண்டும். இதற்குத்தான் அகமனம், டோட்டல் மைண்ட் உதவுகிறது. எதிர்காலத்தின் நிச்சயமற்ற தன்மைகளையும் நம்மால் கையாள முடியாத சுமைகளையும் அகமனத்திடம் ஒப்படைத்து விடுவதன் மூலம் தேவையற்ற பயங்கள் நம்மை அணுகாது. செயலுக்கு தேவையான ஆரோக்கியமான ஒரு சிறு பயம் இருக்கலாம். அது நம்மை கவனத்துடன் செயல்பட வைக்கும். ஆனால் முடக்கி போடும் தேவையற்ற பயம் விலகிவிடும். விருப்பமின்மையும் தள்ளி போடுதலும், கடந்து செல்லுதல், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என செயல்களை தள்ளி போடும் பழக்கம், புரோக்ராஸ்டினேஷன் பலருக்கும் உண்டு. இதிலிருந்து விடுபட செய்ய வேண்டிய செயல்களை அவற்றின் முக்கியத்துவத்திற்கு ஏற்ப வரிசைப்படுத்த வேண்டும். முக்கியமானவற்றை முதலில் செய்ய வேண்டும். முக்கியத்துவம் குறைந்தவற்றை சற்று தள்ளி வைக்கலாம். சில சமயங்களில் ஓய்வு தேவைப்படலாம். ஆனால் சற்று ஓய்வெடுக்கலாம் என்று மொட்டையாக நினைக்காமல் அரை மணி நேரம் ஓய்வு என நேரம் குறிப்பிட்டு ஓய்வெடுக்க வேண்டும். இல்லையெனில் அந்த ஓய்வு மணிக்கணக்கில் நீண்டுவிடும். நீங்கள் நேரத்தை குறிப்பிட்டு ஓய்வெடுக்க தொடங்கும் தொடங்கும்போது அந்த நேரத்தை தாண்டி சென்றாலும் நாம் குறித்த நேரத்தை தாண்டி விட்டோம் என்ற ஒரு பிரக்ஞை இருக்கும். இது செயலுக்கு திரும்ப உதவும். பொருளாதார தேவைக்காக மட்டுமே பிடிக்காத வேலையை செய்ய வேண்டிய சூழல் வரலாம். அது தேவையான வேலையாக இருக்கும் பட்சத்துல அதை ஒரு கடமை என ஏற்றுக்கொண்டு செய்யலாம். இதை இன்றே முடித்துவிட்டால் இந்த சுமை குறைந்துவிடும் என்ற எண்ணத்துடன் அணுகினால் பிடிக்காத வேலையையும் செய்து முடிக்க முடியும். செயலே தியானம். நிறைவுரையாக, எந்த ஒரு செயலையும் வெற்றிகரமாக செய்ய முதலில் உறுதியான முடிவு எடுங்கள். பின்னர் முழுமையான கவனத்துடன் அந்த செயலோடு ஒன்றிணைந்து தியானம் போலச் செய்யுங்கள். தடைகள் வரும்போது நிதானமாகவும் தேவைப்பட்டால் நெகிழ்வுத்தன்மையுடனும் எதிர்கொள்ளுங்கள். ஆற்றலை பற்றி கவலைப்படாமல் செயலின் மீது கவனம் செலுத்துங்கள். ஆற்றல் தானாக பின்தொடரும். எதிர்கால பயங்களையும் சாத்தியமற்றதாக தோன்றும் சவால்களையும் உங்கள் அகமனத்திடம், டோட்டல் மைண்ட், ஒப்படையுங்கள். நிகழ்காலத்தில் உங்களால் செய்ய முடிந்ததை செய்யுங்கள். செய்ய வேண்டிய வேலைகளை முக்கியத்துவத்தின் அடிப்படையில் வரிசைப்படுத்துங்கள். பிடிக்காத ஆனால் அவசியமான வேலைகளை கடமை உணர்வுடன் செய்து முடியுங்கள். திட்டமிட்டு ஓய்வெடுங்கள். இப்படி ஒவ்வொரு செயலையும் ஒரு தியானமாக முழுமையான ஈடுபாட்டுடன் செய்யும் பொழுது உங்கள் வாழ்வு செழுமையடையும். நீங்களும் முழுமையடைவீர்கள். செயலின் ஞானம் இதுதான். இதுவே வாழ்வை நீங்கள் விரும்பியபடி செதுக்கும் கலை.